இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஊற்று நீர். ஊற்று நீர்னால் என்னென்னா, எங்கள் ஏரியா சைடெலாம் அந்த மழை பெய்த உடனே கொஞ்சம் அந்த கீழே இருந்து தண்ணி வர ரெடி ஆயிடும். அது இந்த மழை டைமு ரொம்ப மழை பெஞ்ச அந்த நேரத்தில் அந்த கீழே இருக்க தண்ணி வந்து மேலே வந்து தன்னால் ஃப்ளோ ஆகி அப்படியே போக ஆரம்பிச்சிடும். இதை தென்னந்தோப்பில் இருக்கவங்க அப்படி மர மரங்களுக்கு கட்டும்போது அது வந்து மரத்தை பாதிக்கும். அதனால் அதை வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி போட்டு அதை வந்து அப்படி தள்ளி விடுவாங்க. அது அப்படி ஒரு ஆறு அந்த மாதிரிப்பட்ட சின்ன இதில் போய் ஓடை அந்த மாதிரி இதில் போய் சேர்றதுக்காண்டி அப்படி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தென்னை மரம் வைக்கிறதுக்காக சின்ன தோண்டி வச்சுருக்க குண்டு அந்த இதுக்குள்ளெல்லாம் அந்த பள்ளம் அந்த இதுலெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி கட்டிடும். இந்த நேரம் நம்ம தென்னை மரம் அது இதுன்னு ஏதாவது நம்ம எந்த ஒரு மரக்கன்றை நம்ம வச்சாலுமே அது வந்து வரதுக்கு ரொம்ப சிரமப்படும். ஏன்னா அந்த தண்ணி இதாகி அழுகி போகும்னு சொல்லுவாங்க. இதுதான் ஊற்று தண்ணி எங்கள் சைடெல்லாம்.